அங்கு ஒரு அதிசயம் நிகழ்வு பல வருஷ கணக்கா மணலுக்கடியில செயலற்று உறங்கி கிடக்கும் பல விதைகள் இந்த கனமழைக்கு பிறகு முளைத்து பூ பூக்க துவங்குது பூக்களால போர்வை போர்த்தப்பட்டது போல அந்த பாலைவனமே பூத்து குலுங்கி ஒரு சோலைவனமா மாறுது இந்த பிரமிக்க வைக்கும் நிகழ்வு டெசியாட்டோரிடோ அதாவது அப்படின்னு அழைக்கப்படுது யோசிச்சு பார்த்தோம்னா இந்த நிகழ்வுல இருந்து நம்மளும் நம்ம லைஃபுக்கு நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கலாம் என்னதான் அந்த பாலைவனம் பல வருஷங்களுக்கு அப்புறம் பூத்தாலும் அந்த பாலைவனத்துக்கு அடியில மணலுக்கடியில பல லட்சக்கணக்கான அதற்கான விதைகள் சரியான ஒரு காலநிலை மாற்றத்துக்காக சரியான ஒரு சூழலுக்காக அந்த விதைகள் பொறுமையா காத்துட்டு இருக்கு அது போல நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய சில கடினமான வறண்ட காலங்கள்ல நம்ம ஜெயிப்பதற்காக காத்திருக்கக்கூடிய நேரங்கள்ல நமக்கே நம்ம மேல நம்பிக்கை இல்லாம சந்தேகம் வரலாம் இந்த தான் இந்த விதைகள் நமக்கு ஒரு முக்கியமான பாடம் சொல்லுது பல வருஷமா பாலைவனத்தோட கடினமான சூழ்நிலைகளை சவாலா சந்திச்சு அந்த விதைகள் எப்படி உயிர் போட காத்திருந்துச்சோ அது போல நாமளும் நம்ம திறமைகளை வெளிப்படுத்தும் சரியான தருணம் வரும் வரை இந்த கடினமான காலங்களை கடந்து செல்வது ரொம்ப ரொம்ப முக்கியம் மழை வந்ததும் அந்த பாலைவனம் உயிர் பெறுவது மட்டுமில்லாம பூத்து குலுங்கி ஒரு பெரும் கொண்டாட்டமா மாறுது நீண்ட கால போராட்டங்களுக்கு பிறகு சரியான வாய்ப்போ தருணமோ வரும்போது நம்மளும் நம்முடைய பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வந்து இந்த சோலைவனம் போல வாழ்க்கையில பிரகாசிக்க முடியும் நம்பிக்கையை இந்த ஃபிளவரிங் டெசர்ட் தருது மீண்டும் வலைமானிகள் சந்திப்போம் தேங்க்ஸ் ஃபார் யூ டூ